லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலம் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலைமே ஆராவமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2186வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 8ஆம் பத்திலே வரக்கூடிய 4ஆம் திருமொழியுடைய 5வது பாசுரம், கண்ணபுரத்தினுடைய 35வது பாசுரம், 735வது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சு கிழக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 735வது பெரிய திருமொழி பாசுரம். ஏறார் மலர் எல்லாம் ஊதினி என் பெருதி பாரார் உலகம் பரவ பெருங்கடலுள் காராமையான கண்ணபுரத் தெம்பெருமான் தாரார் நெருந்துழாய் தாழ்ந்து ஊதாய் கோல் தும்பி. விரகதாபத்தால் துடித்துக் கொண்டிருக்கிற பரகால நாயகி தும்பியை பார்த்து பேசுகிறாள். ஏ தும்பியே, ஏறார் மலரெல்லாம் என்றால் நீ அழகு நிரம்பிய பூக்களை மட்டும் பூக்களிடம் சென்று என்று சொல்லுகிறான். ஏர் என்பதற்கு சிறப்பான என்று பொருள் இருந்தாலும் கூட இங்கு வெறும் அழகு மட்டும் நிரம்பி இருக்கிற மலர்கள் என்று உரையாசிரியர்கள் சொல்லுகிறார். அதிலே தேன் கிடையாதாம். அப்படி அழகு மட்டுமே நிரம்பி இருக்கிற மலர்கள், வாசனை இல்லா மலர்களை நீ ரீங்காரமிட்டு சுற்றி திரிந்து என்ன பெறப்போகிறாய்? அதை விட பாரார் உலகம் பரவ பெருங்கடலூர் கடலே பெரிது, அந்த கடலை காட்டிலும் பெரிதான ஆமை உருவெடுத்து ஆமை உருவெடுத்த பெருமாள் இங்கே கண்ணபுரத்திலே இருக்கிறார். அவருடைய மார்பிலே தவழ்ந்து கொண்டிருக்கிற துளசி மாலை மீது சென்று படிந்து அந்த வாசனையை கொண்டு வந்து என்னுடைய முடியின் மீது நீ ஊதினால் எனக்கு மட்டும் அது நன்மை அல்ல, உனக்கும் நல்லதுதான். நான் செழுமையாக ஆனால் உனக்கும் என் தலைமுடியில் சூடியிருக்கிற பூக்களின் மூலமாக தேன் கிடைக்கும் அல்லவா என்று பரகால நாயகி பேசுகிற பாசுரம். பாரார் உலகம் என்றால் பார் ஆர் எல்லாம் பெரிய உலகம் என்று சொல்லுகிற போது கார் என்றால் கருமை என்று சொன்னாலும் கூட இங்கே பெருமை என்கிற பெரிய பெரிய என்கிற பொருளை சொல்லுகிறார்கள் ஆச்சாரியர்கள். காராமையான என்றால் கருப்பான ஆமை என்று பொருள் கொள்ளாமல் பெரிய ஆமையாக அவதாரம் செய்த பெருமான் அவன் திருக்கண்ணபுரத்திலே எழுந்தருளியிருக்கிறான். அவன் தாரார் நறுந்துழாய் என்றால் அவனுடைய மாலையில் பொருந்திய பரிமளமிக்க துளசியிலே இருந்து வாசனையை எடுத்து வந்து முகர்ந்து வந்து என்னுடைய முடிமீது நீ ஊதுவாயானால் உனக்கும் அது நன்மையாக இருக்கும். தேவையில்லாமல் அலங்காரம் மட்டும் இருக்கக்கூடிய அழகான மலர்களை நீ சுற்றி திரிவதால் என்ன பெறப்போகிறாய் என்று கேட்கிறாள் வண்டை பார்த்து. இந்த பாசுரத்திலும் தன்னுடைய விரகம் தீர வேண்டும் என்று சொன்னால் பெருமாளுடைய துளசி மாலையினுடைய பெருமாள் அணிந்திருக்கிற துளசி மாலையின் வாசனை தன் முடியின் மீது பட்டாலேதான் அது தீரும் என்று தான் நல்லபடியாக ஆக முடியும் என்றும் மீண்டும் ஒரு முறை சொன்ன பாசுரம் இந்த பாசுரம் 735வது பெரிய திருமொழி பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். ஏறார் மலரெல்லாம் ஊதி நீ என் பெருதி, பாரார் உலகம் பரவ பெருங்கடலுள், கார் ஆமையான கண்ணபுரத் எம்பெருமான், தாரார் நறுந்துழாய் தாழ்ந்து ஊதாய் கோல் தும்பி. காயேன வாச்சா மனசேந்திரியன் வா உத்யாப்தனாவா பிரகதேதி சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நன்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.